மக்கள் தொகை என்பது சக்தி வாய்ந்த வார்த்தை. ஒரு நாடு நீடித்து நிலையாக செயல்படுவதற்கும் அல்லது பாதாளத்தில் தள்ளப்படுவதற்கும் மக்கள் தொகையே அனைவருக்குமான ஆயுதமாக உள்ளது. சில நாடுகள் தற்போது மக்கள் தொகை பற்றாக்குறையால் அவதிப்பட்டு வரும் நிலையில், இந்தியா போன்ற நாடுகளில் மக்கள் தொகை பிரச்சினை அதிகமாக உள்ளது. உலகில் பல நாடுகள் மோதல்கள் மற்றும் போர்களால் செய்திகளில் தினம்தோறும் அடிபடுகின்றன. ஆனால் ஜப்பான் நாடு பொருளாதார மந்தநிலை மற்றும் இளைஞர்கள் பற்றாக்குறையால் சிக்கலில் தவித்து வருகிறது. தொழிற்சாலைகளில் வேலை செய்ய இளைஞர்கள் இல்லாத அளவிற்கு அங்கு நிலைமை மோசமாக உள்ளது. மருத்துவமனைகள், நிறுவனங்கள், விவசாயம் என எல்லா இடங்களிலும் இளைஞர்கள் பற்றாக்குறை உள்ளது. ஜப்பானில் நூறு வயதுக்கு மேற்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிவேகமாக அதிகரித்து வருகிறது. இதற்கு என்ன செய்வது என யோசித்த ஜப்பான் அரசு, சமீபத்தில் வாரத்தில் மூன்று நாள் விடுமுறை விதியை அறிமுகப்படுத்தியது. குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுமாறு மக்களிடம் கெஞ்ச வேண்டிய அவல நிலைக்கு ஜப்பான் அரசு வந்துள்ளது. திருமணமானவர்கள் குழந்தைகளை பெற முயற்சிப்பதில்லை. அவர்கள் குழந்தை பெற்றுக்கொள்வதை தள்ளி போடுகிறார்கள். அப்படியே குழந்தைகள் இருந்தாலும் ஒன்றோடு நிறுத்திக் கொள்கிறார்கள். இதன் விளைவாக ஒவ்வொரு ஆண்டும் கருவுறுதல் விகிதம் குறைந்து வருகிறது. அதனால்தான் தம்பதிகள் இடையே குழந்தை பெறுவதை ஊக்குவிக்க வாரத்தில் நான்கு நாட்கள் மட்டுமே வேலை செய்ய வேண்டும் என்றும், மீதமுள்ள மூன்று நாட்கள் விடுமுறை என்றும் அரசு சமீபத்தில் அறிவித்தது. இந்த புதிய கொள்கை ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் அமலுக்கு வரும். பணியாளர்கள் இந்த விடுமுறை நாட்களில் தங்கள் இணையருடன் நேரத்தை செலவிடலாம். கிராமங்கள், சுற்றுலா தலங்கள் என அவர்கள் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். ஆனால் அவர்கள் அதிகமான குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும். இது அவர்களின் முக்கிய இலக்காக இருக்க வேண்டும். மேலும் பிரசவம் மற்றும் குழந்தை பராமரிப்புக்காக அவர்கள் வேலையை விட்டுவிடாமல் இருக்க அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு மேற்கொள்ளும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டில் ஜப்பானில் குழந்தை பிறப்பு எண்ணிக்கை நாற்பத்து மூவாயிரத்து நானூற்று எண்பத்திரண்டு ஆக குறைந்துள்ளது. இந்த எண்ணிக்கையை அதிகரிக்க அரசாங்கம் தற்போது மும்முரமாக செயல்பட்டு வருகிறது. ஜப்பானின் நிலை இப்படி என்றால் இந்தியாவின் நிலையோ வேறுவிதமாக உள்ளது. நம் நாட்டில் ஏற்கனவே அதிக மக்கள் தொகை உள்ளது. ஆனால் பிறப்பு விகிதம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. தேசிய குடும்ப சுகாதார கணக்கெடுப்பு மைனஸ் ஐந்து இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இருபத்தொன்று வரை படி கருவுறுதல் விகிதம் இரண்டு என்று மத்திய அரசு செவ்வாய்க்கிழமை கூறியுள்ளது. இந்தியாவில் குடும்ப கட்டுப்பாடுக்காக அரசு செயல்படுத்தும் திட்டங்கள் குறித்து மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை இணை அமைச்சர் அனுப்ரியா பாட்டீல் ராஜ்யசபாவில் தெரிவித்தார். இரண்டாயிரத்து பதினைந்து முதல் பதினாறு வரை இம்மாண்டில் கருவுறுதல் விகிதம் இரண்டு புள்ளி இரண்டு ஆக இருந்தது. தற்போது இரண்டு ஆக குறைந்துள்ளது நல்ல விஷயம்தான். ஆனால் கருவுறுதல் விகிதம் அதிகரிக்க வேண்டும் என ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு போன்றோர் கூறுகின்றனர். திடீரென இதன் விகிதம் குறைந்தால் எதிர்காலத்தில் பிரச்சினை ஏற்படும். இப்போதைக்கு இந்தியா மக்கள் தொகையை குறைப்பது நல்லது என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். அதிக குழந்தைகளை பெறுவதை விட இருக்கும் குழந்தைகளுக்கான திறன்களை வளர்ப்பதற்கான திட்டங்கள் இருக்க வேண்டும் என்று அவர்கள் பரிந்துரைக்கின்றனர். எனவே இந்தியாவில் கருத்தரிப்பு விகிதத்தை குறைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்றனர்.